ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு இது நாள் வரையிலும் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் போச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். நவகிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை உங்களுக்கு வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இதனால் வரைக்கும் எத்தனையோ இடங்கள்ல பிரச்சனைகளை சந்திச்சிட்டோம், தாக்கு பிடிக்க முடியாத பிரச்சனையெல்லாம் சந்திச்சிட்டோம். இப்போ வரக்கூடிய பிரச்சனையை நம்மளால் சமாளிக்க முடியாதாங்கிற எண்ணத்துக்கே வந்திருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி பெரும்பாலானார். ஏன்னா வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கஷ்டம் வலிகளையும் நீங்கள் சுமந்து வந்துட்டீங்க, வந்துக்கிட்டும் இருக்கீங்க. ஒரு சிலர் இன்னமும் அந்த பிரச்சனையிலேயே சோண்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் உங்களுக்கான வாழ்க்கை ஒரு நாள் மாற்றம் ஏற்படும். ஏன்னா பல பேருக்கு மாறிடுச்சு. தனுசுல பல பேருக்கு ஓரளவுக்கு அவங்க வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஒரு சிலவங்க இன்னும் அதுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் மாறிடும். நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். இதுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா இடங்களிலும் தனுசு ராசிக்காரர்களை போல் ஒரு தியாகிகளை நம்ம பார்க்கவே முடியாதுங்க. ஏன்னா அவ்வளவு அற்புதமானவர்கள் அவங்க. ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அவங்கள மாதிரி ஒரு இலகிய மனசு வேற யாருக்கும் இருக்காது. எடுத்து கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு இருக்கோ இல்லையோ, நீ போய் ஃபஸ்ட்டு பாரு, அந்த சூழ்நிலையை சரி பண்ணிக்கோ அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. ஆனால் அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்குத்தான் பெரும்பாலான பிரச்சனைகளை சந்திச்சு வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. குரு பகவான் உங்கள் ராசிநாதனாக இருப்பதினால் பல பேருக்கு வந்து சிக்கல்கள் கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு அதிகப்படியாக தாங்க இருந்துச்சு. என்னதான் ராசிநாதன் குரு பகவானாக இருந்து சனி பகவான் வந்து சப்போர்ட் கிரகமாக இருந்தாலும், நட்பு கிரகமாக இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக தான் இருந்துச்சு. சூழ்நிலை உங்களை ஒரு ரொம்ப வட்டத்துக்குள்ளே கொண்டுட்டு வந்துருச்சு. கஷ்டன்ற ஒரு வட்டத்துக்குள்ளே போட்டு உங்களை கிடுக்குப்பிடி போட்டுருது. ஆனால் அதையும் நீங்கள் வலிமையோடு தாங்கி வெளியே வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு தாங்க. காலம் உங்களுக்கு கனிவானதாக மாற்றி கொடுத்ததே அதுதான். கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு வெளியவே சொல்ல மாட்டீங்க. ஒரு சிலவங்களாம் புலம்புவாங்க, எனக்கு அந்த கஷ்டம் வந்துச்சு இந்த கஷ்டம் வந்துச்சுன்னா. ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் அந்த இடத்தில் கஷ்டம் இருந்தாலும் அமைதியாகவும் முறையாகவும் பயன்படுத்திக்கிட்டாங்க அந்த காலத்தை. ஏன்னா ரொம்ப அவமானத்தை வந்து சந்தித்தவங்களும் இவங்க தான். இதுக்கே அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க, கஷ்டன்றதை வெளியே சொல்லாமல் அமைதியாக இருந்தாலும் இவங்களை பற்றி எனி டைம் நோட் பண்ணிகிட்டே இருந்தாங்க பாருங்கள். அவங்க மூலமாக தான் மற்றவங்களுக்கு இவங்களோட பிரச்சனை வெளியே போனது. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா இவங்களை அசிங்கப்படுத்துறது, எல்லாத்தையும் பொருளாதார ரீதியாக நீ எல்லாத்தையும் விட்டுட்ட, வேலை இல்லாமல் இருக்கிற, உன் மனைவி உன்னிடம் இல்லை, உன் கணவன் உன்னிடம் இல்லைன்னு எல்லா வித அவமானங்களையும் எல்லா வித கஷ்டத்தையும் அந்த டைமில் அனுபவிச்சுட்டு வந்துட்டீங்க. இந்த ஏழரை சனியில் அனுபவிக்காதவங்க யாருமே கிடையாது.
தனுசு ராசியை பொறுத்த வரையிலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனையாக இருந்துச்சு. பொருளாதார சிக்கல் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு வாழ்க்கையே சிக்கல், ஒரு சிலருக்கு கணவன் மனைவி சிக்கல், ஒரு சிலவங்களுக்கு குழந்தை இல்லாத சிக்கல், ஒரு சிலவங்களுக்கு குழந்தை இருந்தாலும் அந்த குழந்தைக்கு பாதிப்பு அப்படின்னும் பொழுது அதை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறது, விரயம் பண்ணது, நிறைய நேரம் ஹாஸ்பிட்டல்லே இருந்தவங்களாம் நிறைய பேர். ஒரு சிலவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை, எவ்வளவோ சிக்கல்களை சந்திச்சுட்டு தான் வந்திருக்கிறீங்க. ஆனால் அப்படிப்பட்ட தனுசுக்கு இப்போ எப்படி இருக்குது கால நேரம்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது தாங்க. விடிவு காலம் பிறந்துருச்சுங்க. உங்கள் மனநிலைக்கு ரொம்ப கஷ்டப்பட்ட மனநிலை, அந்த மனநிலையிலையும் மற்றவங்களுக்கு உதவணும்னு இன்னைய வரைக்கும் நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். எண்ணம் போல் வாழ்வுன்றா போல உங்கள் வாழ்க்கையை இறைவன் மாற்றி அமைச்சு கொடுப்பாருங்க. ஏன்னா சிலர் வந்து நினச்சிக்கிட்டாங்க என் வாழ்க்கை முடிஞ்சே போச்சு அவ்வளவுதான் நினச்சவங்க கூட இப்போ லைட்டாக அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும் பாருங்க. வக்கர பெயர்ச்சி சனி பகவான் வந்து வக்கரத்தில் இருந்து உங்களுக்கு பலனை கொடுப்பாரு. அதே போல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனாக தாங்க இருக்குது. ஒன்றும் பயப்படக்கூடிய காலகட்டம் இல்லை, அதை கடந்துட்டீங்க. இனி அந்த அளவுக்கு பிரச்சனைகள் கிடையாது. ஏற்கனவே இருந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது. காலம் உங்களுக்கு மருந்தாகுதுங்க. முதல்ல காலம் தாங்க. நீங்கள் சொல்லுவீங்க பார்த்தீங்களா, அதாவது தனுசு ராசிக்காரர்களை போல் பேசுவதற்கு வேறு யாராலையும் முடியாதுங்க. தத்துவமாக பேசுவாங்க, அனுபவத்தை எல்லாம் தத்துவமாக சொல்லுவாங்க. காலம் எனக்கு ஒரு நாள் வரும்னு சொல்லுவாங்க, காலம் காப்பாத்துன்னு சொல்லுவாங்க. அவங்களால முடிந்த அளவிற்கு அவங்களுக்கு அவங்களே ஆறுதல் சொல்லிக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இது நாள் வரையிலும் தனுசு ராசிக்காரர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த வார்த்தைகளெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கே ஒரு உற்சாகம் பிறக்கும். அதனால் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருடன் இயல்பாக பழகக்கூடியவர்கள் தான். எந்த கெட்ட எண்ணமும் இருக்காதுங்க. கூட இருக்கிறவங்க ஒரு படி வளர்றாங்களா, வளருங்க, சந்தோஷமா இருங்க, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தான். அதனால் இப்போ வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. முதல்ல உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. தொழில் வளர்ச்சி இருக்கும். எத்தனை பேருக்கோ தொழில் இல்லாமல் அவஸ்தைப்பட்டவங்க, தொழில் இருந்தாலும் அந்த வேலையை பிடிக்காம அந்த வேலையை செஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த காலமானது அற்புதத்தை கொடுக்குதுங்க. தொட்டது துலங்கும். வேலை எந்த வேலை செய்தாலும் இனி எல்லாமே அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா இது நாள் வரையிலும் உங்களுக்கு துரோகம் செய்தவர்களுடன் கூட அனுசரித்து பழகக்கூடிய தனுசு ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த துரோகத்திலிருந்து வெளிவரக்கூடிய காலகட்டமும் இதுதாங்க. இனி உங்களை யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு இறைவனோட அனுகிரகம் முழுமையாக கிடைச்சிருச்சு. எல்லா விதத்திலும் உங்களுக்கு கிரக பலன்கள் நல்லா இருக்குங்க. உங்கள் ராசிநாதன் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் இந்த வக்கர பயிற்சி சனி பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை அருளி கொடுக்குறாரு. இந்த காலகட்டம் ஓரளவுக்கு உங்கள் மனதிற்கு ஒரு இதமான காலம்தான். அதே போல் செவ்வாய் பகவானும் நல்ல இடத்துல இருக்கிறதுனால வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், இல்லை வந்து வீட்டை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி புதுசாக மாற்றணும், பழைய கணக்குகள் ஏதாவது போட்டு வச்சுருப்பீங்க இதெல்லாம் செய்யலான்ட்டு, ஆனால் அதெல்லாம் செய்யாமல் உங்களுக்கு விடுபட்டதை எல்லாம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க.
செவ்வாய் பகவான் மூலமாக பல மாற்றங்கள் உண்டாகுது. அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதம், சண்டைகள் கூட ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகிடும். ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் நிச்சயமாக ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. புரிதல் வந்துடும், விட்டு கொடுத்துக்குவீங்க, அது இயல்பாகவே மாறும். இதெல்லாம் ஒருத்தவங்க சொல்லியோ இல்லை ஏதோ கிடையாது, ரெண்டு பேருக்குள்ள ஒரு சமாதானம் வரக்கூடிய காலகட்டம் கிரக பலன்களால் உங்களுக்கு மாற்றம் ஏற்படுது. அதே போல் உடல் ரீதியாக இருந்து வந்த சின்ன சின்ன அசௌகரியம், உடம்புல எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று இருக்கா மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கும். உடல்நிலை சரியில்லைங்க, ரத்தம் இல்லாத அந்த பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். முடி கொட்டுறது அதிகமாக கொட்டியிருக்கும். நான் என்ன பண்ணாலும் முடி கொட்டுறதே நிற்கலைங்க, ரத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க. இப்போ அது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாறக்கூடிய காலம் வந்துடும். கரெக்டாக நீங்கள் ஃபுட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு தெளிவான ஒரு வாழ்க்கைக்கு உடம்புல வந்து தைரியமும் கிடைக்கும், வலுவும் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை செவ்வாய் பகவான் உங்களுக்கு அருள்றாருங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி கிடைக்கும். இது நாள் வரைக்கும் தொழிலில் வந்து உங்களுக்கு வளர்ச்சி இல்லை, நான் வேலையெல்லாம் எனக்கு என்ன பண்ணுவேன்னு நினச்சவங்க கூட வேலை பாக்கியம் ஏற்படும். வேலை, உங்களுக்கு பிடித்த வேலை, உங்களுக்கான வேலை. அதே போல் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருந்துட்டு போக முடியாமல் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு தன்னால் வேலை வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு உரிய வேலை கிடைப்பதற்கான காலகட்டம். எது செய்தாலும் சரியாக அமையக்கூடிய சூழ்நிலையை இப்போ இறைவன் உங்களுக்கு அணுகிறாரு. அப்போ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஒரு உற்சாகமான காலம் கிடைக்கும். உங்களுக்குள் ஒரு உற்சாகம் ஃபஸ்ட்டு கிடைக்குது. ஒரு உற்சாகமே இல்லாமல் மனசோர்வோடு இருந்தவங்களுக்கு மனதில் ஒரு புதிய எண்ணங்கள், மன உற்சாகம் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அறிவு தெளிவாக வேலை செய்யும், சிந்தனைலாம் தெளிவாக இருக்கும், குழப்பிக்க மாட்டீங்க. இது நாள் வரைக்கும் ஏன் எதுக்கு ஏன் நடந்துச்சுன்னு ஒரு குழப்பம் சின்னதாக இருந்துக்கிட்டே இருக்கும். என்னதான் ஏற்றுக்கிட்டாலும் மனசுக்குள்ளே கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். எதனால் எனக்கு இப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, நான் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு போயிட்டு தெளிவான சிந்தனை ஏற்படும். அடுத்து என்ன பண்ணலாம், நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய க வாழ்க்கை ஆதாரத்தை ஏற்படுத்தும். அந்த எண்ணம் ஏற்பட்டாலே உங்களுக்கு சரியான வழியில தான் போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். பழசை நினைக்கக்கூடாது. பழசை நினைக்கலன்னா புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பானதாக அமைதுங்க. தொழில் முன்னேற்றம் அடையும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் கை கூடக்கூடிய காலம்தான் இது. காரிய சித்தி உண்டாகும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் கை கூட்டிட்டாலே உங்களுக்கு சிறப்பான மகிழ்ச்சி ஏற்படுங்க. மகிழ்ச்சி, மனசில் ஒரு தெம்பு கிடைக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு மன ஆரோக்கியம் ஏற்படும். மனசில் எந்த வித கவலை இருந்தாலும் என் பசங்க சரியாக இருக்காங்கப்பா, என் குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, என் குழந்தைங்களால எனக்கு மரியாதை அப்படிங்கிற எண்ணம் பெற்றோர்களுக்கு ஏற்படும். தனுசு ராசி பெற்றோர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் எனக்கு பிடித்த வாழ்க்கையை என்னால் வாழ முடியல, எனக்கானது எதுவும் கிடைக்கல, எனக்கு கொஞ்சம் நல்லா இல்லாமல் போகுது, நேரமானது சரியில்லாமல் இருக்குது அப்படின்னுட்டு மனசுக்குள்ளே தாழ்வு மனப்பான்மையோடு இருந்தவங்களுக்கு கூட இப்போ நம்பிக்கை ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க.
நம்பிக்கையோடு இருப்பீங்க. உங்களை உயர்த்துவதற்கு வேறு யாரும் தேவை கிடையாதுங்க. உங்களோட வாழ்க்கையை நீங்கள் உயர்த்திக்கணும்னா உங்களோட முயற்சிகள் பண்ணாலே போதும், சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காரு, சனி பகவானும் நல்ல இடத்துல இருந்து நல்லதை செய்கிறாரு. குருவும் சனியும் சேர்ந்து இருப்பது உங்களுக்கு வாழ்வாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ தனுசு ராசிக்கு இந்த நேரமானது சூப்பரான நேரம்னே சொல்லாங்க. அதிர்ஷ்டமான நேரம், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய நேரம், முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலம். அதே போல் தேக ஆரோக்கியம் ஏற்படும். சிலருக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம்லாம் அதிகமாக இருந்திருக்கும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்திற்கும் முடிவு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குதுங்க. நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வருங்க. நல்ல விஷயங்கள்லாம் தேடி வரும். நல்ல நட்பாக இருக்கலாம், நல்ல உறவாக இருக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ விலகி தனிமையாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு கூட புதிய உறவுகள், நல்ல உறவுகள் வரும். மனதிற்கு, உங்கள் மனசுக்கு ஒரு இதமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல நட்பு வரும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சாலே பல இடங்களில் உங்களுக்கு கஷ்டம்லாம் தீந்துடுச்சுன்னு அர்த்தம். மனசு விட்டு பேச முடியாமல் தனிமையாக இருந்தீங்க பார்த்தீங்களா, இப்போ மனதுக்குள் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படும். அப்போ இந்த காலகட்டம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை வாழ்வதற்குன்ற ஒரு முடிவு உங்களுக்கு முதல்ல வந்துடுச்சு. வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை எந்த நோ எண்ணத்தோடு நீங்கள் இருக்கிறீங்களோ அதெல்லாம் பழிக்கக்கூடிய காலம். அப்போ உங்கள் எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி இந்த எண்ணத்திற்கு உங்கள் எண்ணத்திற்கு ஏற்ற வாழ்வை இறைவன் அணுகிறாருங்க. கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்குது. அதே போல் சூரிய பகவானும் சரியான அமைப்பில் இருந்து உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஏன்னா சூரியனால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கையில் ஒருத்தவங்களை கௌரவமாக வச்சுக்கணும்னா சூரிய பகவான் சரியான இடத்தில் இருந்து பார்வை சரியான பார்வை இருந்தால் மட்டும்தாங்க நடக்கும். இனிமே உங்களை யாரும் இலக்காரமாவோ கேவலமாவோ பார்க்கவே முடியாது. உங்களை அந்தஸ்துடனும் கௌரவத்துடன் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஆட்களாக உங்களை வச்சிருப்பார். உங்களுக்கே தெரியும், இந்நேரத்துக்கே கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து புரிதல் ஏற்பட்டிருக்கும். கௌரவமாக நிற்பீங்க. தாழ் மனப்பான்மைலாம் தன்னால அடித்து துரத்திருப்பீங்க. எல்லாரும் முன்னாடி நான் ஜெயிச்சிட்டேன்னு நிற்கக்கூடிய காலமும் விரைவில் வருன்ற தைரியத்தோடு நிற்கக்கூடிய ஆட்களாக இந்த நேரம் உங்களை மாற்றி கொடுக்குது. புதிய முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் புதிய உறவுகளை சேர்த்துக்கிற அளவுக்கு பக்குவத்தையும் நீங்கள் வச்சுக்கணும். ஒரு சில விஷயங்களில் உங்களோட வச்சுக்கிறதா நல்லது. ரகசியங்களை காப்பாற்ற நினைங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதும் அந்த விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் வாயை விட்டு முதல்ல சொல்லிடுவீங்க. நான் அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன், அந்த வாழ்க்கையை மாற்றிக்கிறேன், இந்த இடத்த இப்படி போகிறேன்னு நீங்கள் சொல்லும் பொழுது உங்களோட முயற்சி எல்லாம் வெற்றி பாதையை தடை பண்ணக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிரும். முடிந்த வரையிலும் எந்த விஷயம் உங்களுக்கு குறிப்பிட்ட ரகசியங்களை நீங்கள் உங்களுக்கான பர்சனல் சில விஷயங்களை வச்சு தாங்க ஆகணும். எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லிட்டு ஜெயிச்சிடலான்னு நினச்சிங்கன்னா அது முடியாத காரியமாக போயிடும். அதனால் இருக்கக்கூடிய சூழ்நிலையை சரியாக புரிதலோடு எடுத்துக்கோங்க. இந்த நேரமானது உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு நிறைவான ஒரு படிப்பு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
என்ன படித்தாலும் எனக்கு மறந்து போயிடுதுங்க அப்படின்னு ஒரு சிலவங்க கவலைப்பட்டீங்க இது நாள் வரைக்கும். ஒரு சிலவங்க எனக்கு பிடிச்ச படிப்பு என்னால் படிக்க முடியல, எனக்கு பிடிச்ச காலேஜில் சேர முடியலன்னு நினச்சவங்க கூட இப்போ உங்களுக்கு அதற்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எது செய்தாலும் இப்போ திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறார். அதே போல் உங்கள் குணமானது வள்ளல் குணம். சாதாரணமாலாம் கொடுக்க மாட்டீங்க, அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல் குணம் படைத்த தனுசு ராசிக்கு இப்போ உங்களுக்கு சிறப்பான வாழ்வாதாரத்தை மாற்றி இறைவன் கொடுக்குறாருங்க. என்னங்க ஏற்றி ஏற்றி சொல்கிறீங்க, ஜாஸ்தியாக சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஏங்க பட்ட பாடு உங்களுக்கு தானேங்க தெரியும். எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ, எதை ஒன்று இழந்தி இழந்தாலும் மறுபடியும் வந்து சேர்வதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுப்பாருங்க. ஏன்னா அதிகப்படியான கஷ்டத்தை வாயால் சொல்ல முடியாது, எடை போட்டு காட்ட முடியாது. அந்த அளவுக்கு வலிகளை சுமந்த தனுசு ராசி அதை விட ரெண்டு மடங்கு நல்லதை அனுபவிக்கும்னு நான் சொல்கிறேன். இதில் ஏற்றி சொல்கிறதுக்கோ குறைச்சி சொல்கிறதுக்கோ ஒன்றும் கிடையாதுங்க. உங்கள் வாழ்வாதாரம் சிறந்து விளங்குங்க. கஷ்டத்தை மட்டும் கடவுள் கொடுத்துருவான்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை கொடுக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்திக்க இனிமே முயற்சி பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அதனால் உங்களுக்கான காலம் வந்துருச்சு. இதை தவற விடாமல் அதற்கான முன்னேற்றத்திற்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு வ நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். அதே போல் ஹனுமன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதும் ஹனுமன் வழிபாடை பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்கள் முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகவே இருக்குங்க. எந்த விதத்திலும் மாற்றங்கள் கிடையாது. உறுதியான அமைப்பை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருவார். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.